பொருள் அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு ரெண்டு தேவை இருக்கு. என்ன தேவை? ரெண்டு. நம்மளுக்கு புண்ணியமும் வேணும், தேவைக்கேற்ப பொருளும் வேணும். ஏன்னா வாழ்க்கையில நம்மளுக்கு வந்து பொருள், செல்வம், என்னென்ன தேவை உண்டோ 16 பேர் சொல்றாரு அபிராமி பட்டர். கலையாத கல்வியில ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா நவகிரக கோள்கள் நம்மளுக்கு எப்பொழுதும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி பார்த்தீங்கன்னா 16 பேர் சொல்றாரு. அந்த 16 செல்வங்களும் எப்படி கிடைக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி குழந்தையா இருக்கும்போது நல்ல கல்வியானது கிடைக்கணும், சேர்க்கையானது நல்ல சேர்க்கையா இருக்கணும். அப்படி ஒரு சேர்க்கையில ஆரம்பிச்சு கலையாத கல்வியில ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு என்ன தேவை? உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும். ஆரோக்கியம் மட்டும் இருந்தா போறாது, சுற்றமும் நம் நட்பும் எப்பொழுதும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணினே இருக்கணும். எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, இவங்க எல்லாம் பெரியவங்க, இன்னும் இத்தனை நாள் இருந்துட்டே இருக்காங்க, எத்தனை நாள் தான் இருப்பாங்களோ, எத்தனை நாள் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பாங்களோ அப்படின்னு சொன்னா பெரியவங்க எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்கும் இல்லையா? அப்ப இருக்க தோணுமா? அப்படி இருக்கக்கூடாது. அதனால 16 பேர் சொல்றாரு அபிராமி பட்டர். அது போல பொருள் இல்லாத அவ இவ்வுலகம் இல்லை. அதனால நம்மளுக்கு வாழ்க்கை முடிகிற வரையும் பார்த்தீங்கன்னா செல்வம் வெறும் பணமும் காசு மட்டும் போராது. நம்மளுக்கு என்னென்ன தேவைகள் வாழ்க்கையில தேவை இருந்தோ அந்தந்த தேவைகளை அந்தந்த காலத்துல கிடைக்கணும். அப்படிங்கிறதுக்காக முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விக்னேஸ்வர பெருமான், விநாயக பெருமான். எதனால நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா பிள்ளையார் பூஜை பண்றோம்? அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பார்த்தீங்கன்னா திரிபுர சம்ஹாரத்துக்கு போறார். போகும்போது பிள்ளையாரை வந்து வணங்குறார். அவருக்கு வந்து என்ன சிவபெருமானே சொல்லியிருக்காரு, உன்னை எப்பொழுது யாரை என்ன காரியத்தை ஆரம்பிச்சாலும் நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் உன்னைய வழிபாடு பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் மாட்டார். பார்த்தீங்கன்னா என்னைய வழிபாடு பண்ணா எப்படி போவான் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் எல்லா தெய்வத்துக்கும் அவர் தான் வந்து மேல் உள்ள தெய்வம். அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய தேர்ல உள்ள அச்சாணியை வந்து இது பண்ணிட்டார், உடைச்சிட்டார். அதனால பார்த்தீங்கன்னா அச்சிரப்பாக்கம்னு மேல்மருவத்தூர் பக்கத்துல இருக்கு. அந்த கோவில் அச்சிரப்பாக்கம் சிவன் கோவில்ல பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையார் பேர் பார்த்தீங்கன்னா அச்சமுறி விநாயகர் அப்படின்னா பேரு. எதனால அந்த பெயர் வந்ததுன்னா இந்த ஒரு வைபவத்தினால வந்தது. அதுல அப்புறம் வந்து அவர் வந்து விக்னேஸ்வர பெருமான் அங்கே வந்து பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திரிபுர சம்ஹாரம் போயிட்டு அங்கே போய் ஜெயிக்கிறார். அதுபோல சிவபெருமானுக்கே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்மளாம் எந்த மாத்திரம். அதனால நம்ம சங்கல்பம் பண்ண பிறகு மஞ்சள்ல பிள்ளையார பூஜை பண்ணிட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா புண்ணியாகவச்சம்னு சொல்லிட்டு இந்த மந்திரம்லாம் சொல்லி பூஜை பண்ணி இங்கே அப்படிலாம் புரோக்ஷணம் பண்ணோம். என்னெல்லாம் தொடச்சாலும் பார்த்தீங்கன்னா மந்திரம் மூலியமா நம்ம வந்து இந்த மாதிரி காரியம்லாம் செய்யும் போது நமக்கு என்னென்ன சுத்தம் எங்கெங்க இருக்கோம் எப்படின்னு தெரியாது. நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருப்போம், தலையில ஒரு முடி விழுந்துருக்கும். அந்த முடி நமக்கு தெரியாது, அந்த கருப்பு மார்பிள்ஸ்ல. அது போல இருக்கக்கூடாது, சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா புண்ணியாக வாதனம் அப்படிங்கிறத பூஜை பண்ணி அந்த வருண அதுல ஜலத்துக்கெல்லாம் அதிபதி வருண பகவான். கங்காதி கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி 7 நதிகளை கொண்ட தெய்வம் தான் அந்த வருண பகவான். அந்த வருண பகவானை பூஜை பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ருத்ர ஹோமம் பண்ண போறோம். இந்த ருத்ர ஹோமத்துல எல்லா விதமான பொருள்களும் நாங்களும் சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு பூஜை பண்ணி மந்திரத்தெல்லாம் சொல்லி இங்கே தான் புரோக்ஷம் பண்ணோம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கலச பூஜை. இதுதான் வந்து பிரதான தெய்வம் சிவபெருமான் கொண்டை வண்ணநாதருக்கு கலச பூஜை. சுவாமி வந்து வெறுமனே வந்துட மாட்டார். எப்படி நம்மளுடைய முதலமைச்சர் வந்து வராங்கன்னா அப்படின்னா அவங்களுடைய செக்யூரிட்டி, அவங்கள சுத்த பரிவார தெய்வங்க பரிவாரங்கள்லாம் வருது பார்த்தீங்களா? அது போல சிவபெருமான பூஜை பண்றோம். எப்படி அப்படின்னா மந்திரத்திலேருந்து கூப்பிடுறோம். மந்திரத்தின் மூலியமாக மேலேருந்து கூப்பிடுறோம். அம்மா அதெல்லாம் கேட்கணும் நீங்க. இந்த வாய்ப்பு எல்லாம் நம்ம கிராமத்துல கிடைச்சிருக்கு. ராஜாராம் சார் மூலியமா அவங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். நீங்களாம் குழந்தையெல்லாம் இருக்கும்போது நல்லா சரி கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சரியா பேசக்கூடாது, சரிங்களா? இந்த தெய்வத்தோடைய வசம்தான் இந்த உலகமே. இருந்தாலும் அந்த தெய்வம் எதற்காக கட்டுப்படும் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள், நம்மளுடைய வேண்டுதல்கள். அந்த வேண்டுதல் மந்திரத்திற்கு இணங்கி அவன் பார்த்தீங்கன்னா சுவாமி எங்க பார்த்தாலும் நீங்க வர நிறைஞ்சிருக்காரு. அந்த மந்திரத்தின் மூலியமாக சுவாமி வந்து கலசத்துல வந்து ஆவாகனம் செய்து அந்த பிரதமாவரணம், ஆவரணம் அப்படின்னா சுற்று ஒரு தெய்வங்கள் அப்படின்னு இருக்கும். 5 ஆவரணங்கள். 5 ஆவரணத்தையும் வந்து சுவாமிக்கு சுத்தி பூஜை பண்ணிட்டு பக்கத்துல சின்ன கலசத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமியை மட்டும் இது பண்ண முடியாது. ஏன்னா சிவசக்திக்கு ரூபிணி மகா அப்படின்னு சொல்லிட்டு லலிதா சாஸ்திரம் சொல்றவங்களுக்கு தெரியும். அந்த சிவனும் சக்தியும் எப்போதும் சேர்ந்தே இருக்கணும். அது போல சுவாமிக்கு வந்து பூஜை பண்றோம். அம்பாளுக்கு ஒரு கலசத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு அதை பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ருத்ர ஹோமம் பண்ண போறோம். வெறுமனே வந்து இந்த கட்டையை போட்டு சூடத்தை போட்டோம்னா கற்பூரம் இது ஜுவாலை ஆயிடும், எரிஞ்சிடும். ஆனா நம்ம பண்ண போறது பார்த்தீங்கன்னா புண்ணிய காரியங்கள். அந்த புண்ணிய காரியம் செய்ய போறோம் அப்படின்னா அதற்கான அக்னி பகவானை வந்து ஆவாகனம் பண்ணி இந்த குண்டத்துல வந்து எல்லா விதமான சம்ஸ்கார சடங்குகளா பண்ணி இந்த ஹோம கரண்டிக்கான சடங்கு பண்ணி இந்த ஆட்சியை கிண்ணம் இந்த நெய்க்கான சடங்குகளா பண்ணி அந்த அக்னியை வந்து சுவாமி வந்து உட்காரத்துக்கான இடமா மாத்தணும். எப்படி நம்ம வந்து உட்காரணும்னா வெளியில போய் ரோட்லயும் உட்காரலாம், இங்கேயும் உட்காரலாம். நம்ம ரோட்ல போய் உட்காரதான் உட்காருவோமா இல்லையா? அது போல ஒரு தரை ஒன்று இருக்கணும். வெளியில போனோம்னா ஏதாவது கல்யாண காட்சி ஏதாவது போனோம்னா போய் சேர் உட்காந்துருக்கணும். நம்ம ஸ்கூல்ல போனோம்னா முன்னாடிலாம் வந்து எல்லாம் தரையில உட்காந்தாங்க. இப்பெல்லாம் நம்ம ஸ்கூல் போனா இதுல உட்காரோம், பெஞ்சில் உட்காரோம் இல்லையா? பெஞ்சில், சேர்ல, ஸ்டூல்ல உட்காரோம் இல்லையா? அது போல சிவபெருமான் வந்து இந்த ஹோமத்துல வந்து அக்னி மூலியமாக அக்னியோட சுரூபமாக வந்து இப்போ வந்து சுவாமி ஏற்றுக்க போறார். அப்படிங்கும் போது அந்த ஆசனமாக அக்னியை வந்து வரவழைச்சு அந்த அக்னியில இந்த எல்லா விதமான தோஷங்களும் நீங்கணும், இந்த சிவபெருமான் வந்து உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக கலசத்துல என்னென்ன பூஜை பண்ணோமோ அதெல்லாம் வந்து அக்னியிலும் பூஜை பண்ணிட்டு அதுல பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பாடு வெரைட்டி ரைஸ் இருக்கு, சப்பாத்தி இருக்கு, மேகி இருக்கு, நூடுல்ஸ் இருக்கு, பிஸ்கெட் இருக்கு. எதை சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாகுது நம்மளுக்கு?
சாதம் இல்லையா? என்ன சாப்பிட்டாலும் அரிசி சோறு சாப்பிட்டாதானே ஃபுல்லாகுது. அது போல சிவபெருமான் வந்து உகந்ததான அரிசியை வந்து நம்ம வந்து பொங்க வச்சு வீட்டிலேருந்து சுவாமிக்காக ஒரு இந்த வாளியில எடுத்து வந்து சுவாமிக்கு வந்து அபிஷன் பேரு சருன்னு சொல்லுவோம். அந்த சுத்தானத்தை வந்து அதற்கான சடங்கெல்லாம் பண்ணி சுவாமியை உனக்காக நாங்கெல்லாம் சேர்ந்து செய்கிறோம், இந்த சடங்கை வந்து நீ ஏற்றுண்டு இந்த அவிர்வாகத்தை நீ ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு, நைவேத்தியம் அப்படின்னா தெரிவித்தல், சுவாமிக்கு தெரிவிச்சுட்டு நம்மளுடைய ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடிய உள்ள இருக்க எல்லாருக்குமே உள்ள சாமி இருக்கும் இல்லையா? உயிர் எதுங்க எங்கே இருக்குன்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. உயிர் வச்சு எப்படி சொல்கிறோம்? மூச்சு இல்லைன்னா உயிர் போயிடுச்சு சொல்கிறோம், கை தொட்டு பார்க்குறாங்க, எதுவும் அசைவு இல்லைன்னா உயிர் போயிடுச்சு சொல்கிறோம். அது போல எல்லாருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கார். அந்தத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். எப்படி அப்படின்னா அந்த நிலையை அடையிறதுக்கான ஒரு சடங்கு வழிபாடு தான் இந்த மாதிரி கோவில வந்து கலந்துக்கணும், அமைதியாக இருந்து வழிபாடை பார்க்கணும். வழிபாடு பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புலப்படாத நிறைய விஷயங்கள்லாம் புலப்படும். அது போல நமக்கு வந்து உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அக்னியில பிரத்யட்சமாக எழுந்து அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வந்து அவிர்வாகம் கொடுத்துருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விசேஷமாக நம்ம எல்லாரும் ஏற்பாடு பண்ண ருத்ர ஹோமம் இந்த திரவியங்களால பண்ண போகிறோம். எப்பொழுதும் கலசத்தில் வந்து நம்ம வந்து சிவபெருமான்கிட்ட போயிட்டு நைவேத்தியம் பண்ணுவோம், அது பிரசாதமாக வாரி நம்ம இதெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா? இந்த மாதிரி அக்னிகிட்ட வந்து நம்ம வந்து ஆகுதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அக்னி மூலியமாக சிவபெருமான் வந்து ஏற்றுக்கிறாராம். அது வேதத்துல ஒரு வாக்கியம் உண்டு, அக்னின் தூதம் நீமஹே அப்படின்னு. என்ன வாக்கியம் அப்படின்னா நம்ம ஏதாவது போஸ்ட் அப்புறம் மூலியமா சேருது. அது போல நம்ம செய்யக்கூடிய யாகத்துல பார்த்தீங்கன்னா யார் போஸ்ட் அப்படின்னா அக்னி பகவான். அந்த அக்னி பகவான்கிட்ட வந்து நம்ம சேர்க்கும் போது அந்த சிவபெருமான் வந்து அந்த ஆகுதியை ஏற்று நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா திரவியங்கள் எல்லாம், திரவியங்கள் ஆகுதி நம்ம என்ன செய்ய போறோம்? மந்திரத்தை வெறும் மந்திரத்தை ருத்ர மந்திரத்தால சொல்ல போறோம். ருத்ரனா என்ன சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ருத் அப்படின்னா பாவம் அர்த்தம், ரம் அப்படின்னா போக்குதல் அர்த்தம். நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு இன்னைக்கு இந்த வாழ்க்கையை எடுத்து நம்ம வந்து சந்தோஷமும் படுறோம், துக்கமும் படுறோம் இல்லையா? எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க இருக்க போறதுல சில சங்கடங்கள்லாம் இருக்கு. அந்த சங்கடங்களுக்கெல்லாம் என்ன ஒரு காரணம் அப்படின்னா நம்ம செஞ்ச கர்ம வினை தான் காரணம். அந்த கர்ம வினைகள்லாம் எப்போ போகும் அப்படின்னா இந்த மாதிரி யாகங்கள்லாம் பார்க்கும்போது சொல்லக்கூடிய மந்திரங்களை கேட்கும்போது பாவங்கள்லாம் போகிறது. எப்படி அப்படின்னா தேவி மகாத்மியம் மார்க்கண்டேய புராணம்னு ஒரு புராணம் உண்டு. அந்த புராணத்துல வந்து அம்பாலே சொல்றா. என்ன சொல்றா அப்படின்னா சுருதம் ஹரதி பாபானி அப்படின்னு. யார் ஒருவர் இந்த மாதிரி திருவாசகங்கள் ஐயா சொல்லி தராரு இல்லையா குழந்தைகளுக்கு, அந்த குழந்தைகள் சொல்லக்கூடிய திருவாசகங்கள், இப்ப நம்ம சொல்லக்கூடிய வேத மந்திரம் ருத்ரத்தால சொல்லக்கூடிய வேத மந்திரத்தை யார் ஒருவர் அமைதியா கேட்கணும்.
என்ன சாமி நான் தான் வந்து சொன்னீங்க, நானும் கேட்டேன், எனக்கு ஒன்றும் வந்து சங்கடம் போகல, சங்கடம் ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அது போல இருக்கக்கூடாது. கோவில் வந்தா பேசக்கூடாது. செய்யக்கூடிய வழிபாட்டுல முழு கவனத்தோட இருக்கணும். இல்லாட்டி நம்ம வந்து கவனம் ஃபுல்லா இருந்தாலும் நம்மளுடைய சிவனுடைய திருவாசகம் சொல்லலாம், தேவாரம் சொல்லலாம். இல்லாட்டி நமசிவாய அப்படின்னு சொல்லிட்டே இருக்கணும். அதுபோல நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு காரணம். அந்த கர்ம வினைகள் எப்படி போகும் அப்படின்னா, இந்த மாதிரி வழிபாடெல்லாம் செய்யும் போது முழுசா நமக்கு ஒரு கவனத்தோட இங்க வந்து நம்மளுடைய மனசு இங்கேருந்து அங்கே போகும். நம்ம வீட்டில் போயிட்டு நைட் என்ன டிஃபன் பண்ணலாம், நாளைக்கு எங்கே போய் நம்ம வேலையை பார்க்கலாம், இந்த சொந்தக்காரன் இப்படி பேசுறாங்க, அவங்களுக்கு இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு மனசு போகும். ஏன்னா மனம் ஒரு குரங்கு அப்படி சொல்லியிருக்கோம் இல்லையா? அது போல இல்லாம எங்க போனாலும் நம்ம சிவபெருமான்கிட்ட போனது நம்ம வந்து மனசை கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தினா மட்டும்தான் சிவபெருமான் அப்படியே டெஸ்ட் வைப்பாரு. அவர் ஆரம்பத்திலே அனுகிரகம் பண்ண மாட்டாரு, டெஸ்ட் வைப்பாரு. எப்படி அப்படின்னா 63 நாயன்மார்கள் கேள்விப்பட்டிருப்போம். அந்த 63 நாயன்மார்கள் வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும். அந்த வரலாறுலாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்லை தெரியும். சிவபெருமான ஒரு இது பண்றாரு சிறு தொண்ட நாயனார்னு. அந்த சிறு தொண்ட நாயனாருக்கு எப்படி டெஸ்ட் வைக்கிறார் அப்படின்னா, நான் இது எல்லாத்தையும் சாப்பிடுவேன், இருந்தாலும் எனக்கு வந்து சில நியமங்கள்லாம் உண்டு, 6 மாசம் ஒரு வாட்டி தான் சாப்பிடுவேன். பிள்ளை கேட்கிறாரு. எப்படி அப்படின்னா, மூத்த பையனா இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பையன் பொண்ணெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்க போயிட்டு அந்த பையனை வந்து எப்படி வெட்டணும் அப்படின்னா, அம்மா மடியில தலை இருக்கணும், அப்பா வந்து அருவாளால வெட்டணும், அதை வந்து சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் டெஸ்ட் வைக்கக்கூடியவர் சிவபெருமான். அப்படிலாம் பார்த்துக்கோங்க. பிள்ளைக்கறி நம்ம யாராச்சும் செய்வோமா? பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்றானா நம்மளோட மனசு துடிக்கும். அது போல அப்படிலாம் வந்து நம்ம வந்து ஒழுங்கா பக்தியை செலுத்துறோமா இல்லையாங்கிறத டெஸ்ட் வச்சு தான் வந்து நாயன்மார்கள் நம்ம போட்டக்கூடிய நம்ம பேசுறோம் இல்லையா அன்னைக்கு, அப்படிலாம் வந்து அவருக்கு வந்து இதற்கு தகுதியானவரா அப்படிங்கிறத டெஸ்ட் வைப்பாராம். அது போலலாம் இருக்கக்கூடிய சிவபெருமான் நம்மளை வந்து இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துருக்கோம். எப்படி அப்படின்னா, நம்ம வந்து வெறும்ல உட்காரல. எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா வெளியில போனோம்னா சங்கல்பத்துக்கு என்ன சொல்லுவோம், இவ்வளோ ரூபாய் கட்டணம் கட்டணும், கட்டணம் கட்டினாதான் நீங்க சங்கல்பம் செஞ்ச முடியும் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அது போல இல்லாம நம்மளுடைய ஆலயத்துல ராஜாராமன் சார் ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சீக்கிரமா வந்து நீங்க பெரியவங்களாம் உட்காந்துருக்கீங்க, அதெல்லாம் ஆச்சரியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன குழந்தைகள்லாம் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு கிடைச்சிருக்கா? சின்ன வயசுல கிடைச்சிருக்காது. அது போல இந்த வாய்ப்பை வந்து அவங்களுக்கு இப்போவே புரியாது. ஏன்னா அவங்க வந்து ஒன்றும் புரியாத விஷயம், விளையாடுறதுனால தான் இருக்கும். ஆனா இப்போதைக்கு புரியாம பிற்காலத்துல இந்த மாதிரி ஒரு புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த புண்ணியத்தை நம்ம மட்டும் இது பண்ணாம அனுபவிக்காம எல்லாருமே சேர்ந்து அனுபவிக்கணும். அடுத்த முறை வரும்போது எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. இந்த மாதிரி யாகங்கள் பார்த்தால் பாவங்கள்லாம் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அது போல இப்போ வந்து பாத்தீங்கன்னா ருத்ரத்தால ஹோமம் செய்ய போறோம். இந்த ஹோமத்தை செய்ய பார்க்கறதுனால தரிசனம் பண்றதுனால நம்மளுடைய பாவங்களா போனாலே புண்ணியம் தானா வரும். பேங்க்ல பணத்தை லோன் கட்டணும்னா வந்து அதை அடைச்சாதானே சேவிங்ஸ் பண்ண முடியும். அது போல நம்மளுடைய பாவங்கள்லாம் போனாதான் புண்ணியத்தை சேர்க்க முடியும். இந்த மாதிரி பாவங்கள்லாம் போய் எல்லா விதமான சௌபாகியம் சௌக்கியங்கள்லாம் கிடைக்கணும். எப்படி அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடியவர்களையும் நமக்கு பணம் காசு செல்வங்கள்லாம் கிடைக்கும். அதுக்கு பிறகு புண்ணியம் தான் நம்மளோட எப்போ உயிர் போயிடுச்சா அதுக்கப்புறம் புண்ணிய கணக்கு தான். நீ வந்து ஏக்கர் கணக்கில் சொத்து வச்சிருந்தீங்க, பசங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்க, அதெல்லாம் கணக்கே கிடையாது. நம்ம ஒன்று போய் நம்மளோட உயிர் போயிடுச்சு அப்படின்னா நீங்க என்னென்ன புண்ணிய பாவங்கள்லாம் செஞ்சிருக்கீங்க அதற்கான பதவி தான் கிடைக்கும். புண்ணியம் செஞ்சீங்கன்னா சொர்க்க பதவி, இது பாவம் செஞ்சீங்கன்னா நரகம். ரெண்டுமே கலந்து செஞ்சிருக்கீங்க அப்படின்னா திருப்பி இந்த மாதிரி மணிவாசகர் பார்த்தீங்கன்னா பெரிய லிஸ்ட் கொடுக்குறாரு. புல்லுலேன்னு அரிசி பார்த்தீங்கன்னா பேய் வரையும் நிறையா விதமான பிறவிகள்லாம் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா மனித பிறவி, மனித பிறவி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேன்மையா சொல்லியிருக்காங்க. அந்த மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த மனித பிறவி கிடைச்சா மட்டும் போறாது, நம்மளுடைய சைவத்துல நமக்கு சிவபெருமான வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை எல்லாரும் வந்து தவறாம ஃபாலோ பண்ணி நம்ம மட்டும் அந்த பெயர் தலை வரையக்கூடாது. நம்ம சொந்தக்காரங்கள், வீட்டு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து சொல்லி இந்த மாதிரி வந்து நடக்கிறது, இல்லை கலந்துருந்தா நம்மளுடைய பாவங்கள்லாம் போகும், புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி அவங்களையும் கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் தொண்டை வண்ணநாதர் சிவபெருமான் சன்னிதானத்துல சொல்லியிருக்கோம். எல்லாரும் வழிபாடு பண்ணுங்க. என்னென்ன வேண்டுதல்லாம் உண்டோ அதெல்லாம் மனதார வேண்டிக்கணும். ஏன்னா நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு அப்படின்னு முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அது போல நம்பிக்கை தான் பிரதானம். நம்பிக்கையோட வேண்டுதலை வேண்டிக்கோங்க, சீக்கிரமா நிறைவேறும். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருப்பார், யாரெல்லாம் வராங்க போறாங்கன்னு பார்த்துட்டே இருப்பார். பார்த்தீங்க மணி அடிக்கிறது. ஸோ அதனால நம்மளுடைய வேண்டுதல்லாம் வந்து சீக்கிரமா நிறைவேறணும். எல்லா விதமான சங்கடங்கள் கஷ்டங்கள்லாம் போகி எப்பொழுதும் இந்த மாதிரி புண்ணிய காரியத்தில் ஈடுபட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த ஹோம திரவியங்கள்லாம் அப்படியே ஒருத்தர் எப்படி எந்திரிச்சுக்கோங்க, இல்லை அப்படியே பாஸ் பண்ணுங்க, தொட்டு வாங்கிட்டு வந்துருங்க. எல்லாருடைய வேண்டுதலும் சீக்கிரமா நிறைவேறணும். குடும்பத்துல எல்லா விதமான சங்கடங்கள் கஷ்டங்கள்லாம் சீக்கிரமா போய் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குழந்தையெல்லாம் என்ன வேண்டிக்கணும்? நல்லா படிக்கணும். சார் சொல்லி கொடுக்குற திருவாசகம்லாம் நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும் இல்லையா? அதெல்லாம் நல்லா படிக்கணும், சரிங்களா? நல்லா தொட்டு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல்லாம் இருக்கோ அதெல்லாம் வேண்டிட்டு நல்லா தொட்டு கொடுங்க.